எங்களுக்கு இன்னொரு முகம் இருக்கு. america இந்திய பொருட்கள் மீது விதிக்கும் ஐம்பது சதவீத வரி விதிப்பை இந்தியா தாங்கும் வலிமை கொண்ட நாடாக இருப்பதாக பிரதமர் NarendraModi தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், அமெரிக்காவின் பொருளாதார அழுத்தம் எவ்வளவு இருந்தாலும் அதை சமாளிக்க இந்தியாவுக்கு போதுமான ஆற்றல் உண்டு. நாங்கள் தொடர்ந்து நமது வலிமையை அதிகரித்துக் கொண்டே இருப்போம் என்று கூறினார். அதே சமயம் ஆத்ம நிர்பர் பாரத் எனப்படும் தற்சார்பு இந்தியா இயக்கம் குஜராத்திலிருந்து மிகுந்த வலிமையை பெற்று வளர்ந்து வருகிறது. இதற்கு பின்னால் கடந்த இருபது ஆண்டுகளாக நடைபெற்ற கடின உழைப்பே அடிப்படையாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்தியா ரஷ்ய எண்ணெயை தொடர்ந்து இறக்குமதி செய்து வருவதை எதிர்த்து இந்த ஆகஸ்ட் மாதம் இந்திய பொருட்கள் மீது கூடுதலாக இருபத்தைந்து சதவீத வரியை america விதித்தது. இதனால் மொத்த வரி விதிப்பு ஐம்பது சதவீதமாக உயர்ந்துள்ளது. இந்த எதிர்பாராத முடிவு டெல்லியில் நடைபெறவிருந்த வர்த்தக பேச்சுவார்த்தைகளை தற்காலிகமாக நிறுத்த வழிவகுத்ததோடு இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் குறித்த சந்தேகங்களையும் எழுப்பியுள்ளது. ஆனால் அமெரிக்காவின் இந்த கடுமையான நடவடிக்கையும் பொருட்படுத்தாமல் இந்தியா, இங்கிலாந்து, ஐரோப்பிய ஒன்றியம், ஐரோப்பிய சுதந்திர வர்த்தக கூட்டமைப்பு நாடுகளுடன் தனது வர்த்தக உறவுகளை வலுப்படுத்திக் கொண்டே செல்கிறது. மக்களின் நலன்களே அரசின் முக்கிய குறிக்கோள் என வலியுறுத்திய பிரதமர் மோடி, குறிப்பாக சிறு கடைக்காரர்கள், விவசாயிகள், மீனவர்கள், கால்நடை வளர்ப்போர், சிறு தொழில் முனைவோர் ஆகியோரின் வாழ்க்கையில் எந்த துன்பமும் வராமல் பாதுகாக்க அரசு உறுதியாக நிற்கும் என்று தெரிவித்தார். மோடியை பொறுத்தவரை உங்கள் நலன்கள் தான் முதன்மையானது. உங்கள் நலன்களை பாதிக்கும் எந்த கொள்கையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். விவசாயிகள், மீனவர்கள், கால்நடை வளர்ப்போர் ஆகியோரின் நலன்களை பாதுகாக்க என் அரசு ஒரு சுவரை போல நிற்கும் என்று உறுதியளித்தார். இதேவேளை தனது சுதந்திர தின உரையிலும் உள்நாட்டு தயாரிப்புகளை அதிகம் பயன்படுத்த மக்களை ஊக்குவித்திருந்தார் மோடி. இது அமெரிக்காவின் பாதுகாப்புவாத கொள்கைகளுக்கு மறைமுகமான பதிலாக கருதப்பட்டது. உலகளவில் தற்போது நாடுகள் தங்கள் சொந்த நலன்களை முன்னிறுத்தும் கொள்கைகளை பின்பற்றிக் கொண்டிருக்க, இந்தியா மக்களின் நலன்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் உறுதியாக நின்று எந்த அழுத்தத்தையும் தாங்கும் நாடாக தன்னை நிரூபிக்க தயாராக இருப்பதாக பிரதமர் வலியுறுத்தினார். இந்த நிலையில் இந்தியா ரஷ்யாவுடன் வணிகம் செய்கிறது என்று இந்தியா மீது ஐம்பது சதவீத வரியை விதித்துள்ளது அமெரிக்க trump அரசாங்கம். இதற்கான பதிலடியை தற்போது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு ரஷ்யாவுடனான வணிகத்தை அதிகரித்தது இந்தியா அல்ல, தெற்கில் இருக்கும் ஒரு சில நாடுகள் என்று நினைக்கிறேன். கடந்த சில ஆண்டுகளாக உலக எரிசக்தி சந்தையை நிலைப்படுத்தவும் ரஷ்யாவில் இருந்து எண்ணெயை வாங்கவும் இந்தியாவை america அறிவுறுத்தியது. இந்தியா அமெரிக்காவிடம் இருந்தும் தான் எண்ணெய் வாங்குகிறது. அதன் அளவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதனால் அமெரிக்க அதிபர் trump சொல்லும் லாஜிக் எங்களுக்கு உண்மையாக மிக குழப்பமாக இருக்கிறது என்றார்.